சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சிங்கநாத சித்தர். மனிதன் அரக்கனாகவோ அசுரனாகவோ இல்லாமல் மனிதனாகவே வாழ உதவும் சித்தர் இவர். அம்பிகையின் சிம்ம வாகனமாக மாற வேண்டும் என்று பல யுகங்களாக தவம் புரிந்து காளியின் சிம்ம வாகனமாய் ஆனவர். சிம்ம பிரளய மகரிஷி என்பர். இவர் சிம்ம வாகனமாய் ஆனதை அருகிலிருந்து தமது தவத்தால் கண்ணார கண்டவர் இந்த சித்தர். சிம்ம பிரளய மகரிஷியை மிக எளிதில் தம்முடைய வாகனமாக கொண்ட அம்பிகை இவருக்கு பல கடுமையான நியதிகளை விதித்து விட்டாள். காரணம், அனைத்து விலங்கினங்களும் தாவரங்களும் தமக்கென ஒரு குருவை கொண்டிருக்க, சிங்கங்கள் மட்டும் தங்கள் கூட்டத்திற்கென்று ஒரு குரு இல்லாமல் பல வருடங்களாக வருந்திய நிலையில் தேவியை வழிபட்டதுதான். அப்போது அம்பிகை அவைகளிடம், எனக்கு சிம்ம பீடமாக வருகின்ற சித்தரே உங்களுக்கும் குருவாக வருவார் என்று வாக்குறுதி வழங்கினாள். இந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டி சித்தருக்கு கடுமையான தவநெறிகளை அளித்தாள். சிம்ம பிரளய மகரிஷி எப்படி அம்பிகையின் காளி ரூபத்திற்கு சிம்ம வாகனமாக அமைந்தார் என்பதை சாட்சியாக கண்ட இந்த சித்தர் ஆயூர் தேவி, லலிதா பரமேஸ்வரி போன்ற அனைத்து தேவியருக்கும் சிம்ம வாகனமாக வேண்டி உலகெங்கும் உள்ள அடர்ந்த காடுகளுக்கு சென்று அரும் தவம் புரிந்து அங்குள்ள அனைத்து சிங்கங்களிடமும் அன்புடன் பேசி அவைகளின் குணம் மற்றும் குலத்தன்மைகளை உணர்ந்து கடைசியில் thiruvanamalai வந்தடைந்து பலகாலம் அங்கே கிரிவலம் வந்தார். தமது இறுதி தவத்திற்கு அவர் thiruvanamalai யை தேர்ந்து எடுத்ததற்கு காரணம் இருந்தது. பல காடுகளில் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் புரிந்தமையால் இச்சித்தருக்கு சகல காரிய சித்திகளும் கைகூடின என்றாலும் அருணாச்சல பூமியிலிருந்தே இந்த பிரபஞ்சம் இயங்குவதால் அம்பிகைக்கு சிம்மவாகனமாக அமைய வேண்டும் என்று தம்முடைய தெய்வீக லட்சியத்திற்காகவும் பூவுலக மக்களின் மேன்மைக்காகவும் தமது தவ பலன்களை எல்லாம் இங்கே வந்து கிரிவலத்தில் பதிய வைத்தார்.
ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். இறைவி மற்றும் இறைவனின் வாகனமாக, ஆபரணமாக, ஆயுதங்களாக இருப்பவர்கள் யாவரும் தவப்பலன்கள் நிறைந்த சித்தர்கள், மகான்கள், மகரிஷிகள் இவர்கள்தான். இதனை பலரும் புரிந்து கொள்ள வேண்டும். அருணாச்சல காடுகளில் உலவிய உலகெங்கிலும் காண முடியாத 18 அடி உயரம் உள்ள வேங்கைகள், சிங்கங்கள், யானைகள் ஆகியவற்றை தம் அன்பால் அரவணைத்து தாம் அம்பிகையின் சிம்மவாகனமாக ஆவதற்குரிய தவங்களை மேற்கொண்டார் Siddar. thiruvanamalai யில் தற்போது பாலதண்டாயுதபாணி ஆலயத்திற்கு அருகிலுள்ள சிங்கமுக தீர்த்தமும், கிரிவலப்பாதையில் சூரியலிங்கம் அருகிலுள்ள சிங்கமுக தீர்த்தமும் சிம்மப்பிரளய மகரிஷி, சிம்மபூஜ சிங்கநாதர் இவர்கள் இருவராலும் தோற்றுவிக்கப்பட்ட புராதன சிறப்பு சக்தி வாய்ந்தவைகள்தான் இவை. இத்தீர்த்தங்கள் யாவும் தீய சக்திகளை ஒழித்து நற்குணங்களை நல்கி அருள் பாலிப்பவைகள். இங்கனம் பல்லாண்டு காலமாக thiruvanamalai யிலேயே தங்கி தவம் புரிந்த சிம்மபூஜன சிங்கநாதர் சிங்கமுக தீர்த்தத்துக்கு அருகே இருந்த சுதை வடிவ சிங்கத்தையே அம்பிகையின் சிம்மவாகனமாக கொண்டு பூஜை செய்து யோகத்தில் ஆழ்ந்தார். நாளடைவில் தினம்தோறும் அங்கிருந்த சிங்கங்கள் பலவித நறுமணக் கமழும் மூலிகை பூக்களையும் தம் வாயினால் கவ்விக்கொண்டு வந்து யோக நிலையில் ஆழ்ந்திருந்த சித்தரை அர்ச்சிக்க ஆரம்பித்தன. எப்போது சிங்கங்களாலேயே பூக்களால் அர்ச்சிக்கப்படுகின்ற யோக நிலை உமக்கு thiruvanamalai யில் கிடைக்கிறதோ அன்று எம்முடைய சிம்மவாகனமாவாய் என்று கூறியிருந்த அம்பிகையின் வாக்கு அன்று பலித்தது அங்கே. அக்கணமே சிம்மபூஜன சித்தரும் சிங்க வடிவம் ஆனார். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவியும் ஆயூர் தேவியும் லலிதா பரமேஸ்வரி தேவியும் புவனேஸ்வரி மற்றும் அனைத்து அம்பிகைகளும் தமது சிம்மவாகனத்திலேயே அமரும் பாக்கியத்தை பெற்றார் Siddar. தமது கிரிவல பாதையிலே தம்மை நாடி வந்த பக்தர்கள் தீர்த்த பிரசாதம் தந்து அருளும் இவர் எத்தகைய கொடியவர்களாக இருப்பினும் தமது கொடிய பழக்கங்களிலிருந்து மீள்வதற்கு அன்றும் இன்றும் என்றும் அருள் புரிவார் என்பது நிச்சயம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.